மிரட்டுறீங்க. இங்க உண்மையாகவே ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தான் நடக்குதா, இல்ல அமைச்சர் Sekar babu பாபு அவர்களுடைய ஆட்சி நடக்குதா நமக்கு தெரியல. அவர் சொல்றது மட்டும்தான் ஒட்டுமொத்த வடசென்னையும் கேட்கணுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இங்க நடக்குது.
இதுல Sekar babu அவர்கள் அவருடைய தலைமையில் மேயர் அவர்களுடன் அவங்களும் கூடி பேச்சுவார்த்தை நடக்குது. தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்தில் அழைக்கிறாங்க, காலை நேரத்தில் அழைக்கிறாங்க. இதுல திரு Sekar babu அவர்களுக்கு என்ன வேலை? அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை? கே என் நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவரு அவரு இல்ல முதலமைச்சர் இல்ல துணை முதலமைச்சர் இல்ல மேயர் அவர்கள், இவங்க தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தணும், இவங்க தான் இந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும். இதுல அறநிலையத்துறை அமைச்சர் எங்க இருந்து வந்தாரு? துறைமுக பகுதி எம்எல்ஏ அங்க நடக்குது அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங் வேற ஒரு பகுதியில இருந்தா அங்க போய் அவங்க உட்கார்ந்து போராட்டம் நடத்த போறாங்க. இதான் நடந்திருக்க போகுது. ரிப்பன் பில்டிங் இங்க இருக்கனால இங்க நடத்துறாங்க. இவருக்கு என்ன இவருக்கு என்ன அதுல சிக்கல்? இதுல பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும்போது நீலம் சோசியல்ல இருந்து வந்து கேள்வி கேட்கறாங்க, நீங்க யாரு, உங்ககிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஆட்சி உங்களோட வரைவுல நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இதை வந்து ப்ராமிஸ் பண்ணுச்சே, ஆஹ் அதுக்கு என்ன பதில் அப்படிங்கும்போது, இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, இதோ இருக்கு, ஜூம் பண்ணிக்கோங்க.
சீமான் அவர்கள் சொன்னது போல ரெண்டு நாள் நம்ம வீட்டு வாசல்ல குப்பை எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். எத்தனையோ பணிகளை சிறந்த பணி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் அந்த மருத்துவ பணியை கூட ஒரு சிறந்த துறை, சிறந்த பணி அப்படின்னு சொல்றோம். ஒரு நோயாளியை குணப்படுத்தக்கூடிய மருத்துவரே சிறந்தவர் அப்படின்னா இந்த சமூகத்தையே நோயிலிருந்து பாதுகாக்கக்கூடிய இந்த தூய்மை பணியை நம்ம எவ்வளவு போற்றணும். ஆனா இன்னைக்கு வீதியில நின்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். அவர்களுக்கு கவலை இருக்கா? இல்ல. மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய நேரு ஸ்டேடியமுக்கு வராரு. எதுக்கு? கூலி படத்தோடைய பாடல் வெளியீட்டு விழாக்கு. ஆனா இந்த பக்கம் இருக்கிற நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் போராடுறது உங்களுக்கு தெரியலையா? தெரியும். ஆனாலும் வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் நமக்கானவர்கள் இல்ல அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான். அவர்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்ல. வீதியில கிடக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடியது அவங்களோட வேலை அப்படின்னா இந்த சமூகத்தின் மக்கள் மனதுல இருக்கக்கூடிய கழிவை அகற்றக்கூடிய பணியைத்தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மண்ணுல செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி நீங்க எங்களோட நிப்பீங்க, எங்களுக்காக வாக்கு செலுத்துவீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் இந்த கூட்டம் போடல, இந்த ஆர்ப்பாட்டத்தை உங்களுக்காக நடத்தல. உள்ளபடியே நீங்கள் செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும் தாழ கிடப்போரை தற்காத்து நிற்பதே அறம் என்று எங்களுக்கு போதித்த வைகுந்தர் போல எங்களுக்கு எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. அத மாதிரி உங்களோட நிற்பது எங்களுடைய அறம், அதற்காக நிக்கிறோம். எல்லா மக்களுடைய விடுவுக்காகவும் விடுதலைக்காகவும் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் நிற்கும் என்பதற்கு தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களத்துல நின்னுட்டு இருக்கிறோம். ஓ, இந்த தூய்மை பணியாளர்களை எதற்காக தனியார் மயமாக்கணும்? எதற்காக தனியார் மயமாக்கணும்? ரெண்டாயிரம் பேருக்கே வேலை நிரந்தரம் செய்து கொடுக்க முடியாத இந்த அரசு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கும் அப்படின்னு சொன்னதை நம்புனீங்களா?
நம்புறீங்களா? எத்தனை பேர் இன்னைக்கு வேலை இல்லாம வீதியில நிக்கிறோம். அன்னைக்கு இங்க போய் பார்த்தோம் அப்படின்னா ரிப்பன் பில்டிங் வாசல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க இருக்கிறாங்க. அதுல பெரும்பாலானோர் பெண்கள். அதுவும் அவங்க சொல்லும் போது குமுறும் போது என்ன சொல்றாங்க, எனக்கு நான் விதவை பெண், எனக்கு கணவர் இல்ல, கணவர் என்னை விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, நான் தான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும், நான் தான் என்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். ஆனா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்த என்னுடைய சம்பளம் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா என்னால எப்படி வாழ வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படிங்கிற தார்மீகமான கேள்விக்கு பதில் யார்கிட்டயாவது இருக்கா? உங்களால இன்னைக்கு வாங்கக்கூடிய சம்பளத்தை வச்சு மனநிறைவாக வாழ முடியுதா? எப்படி கரண்ட் பில்லு கட்டுவேன், எப்படி நான் வீட்டு வாடகை கட்டுவேன், எப்படி நான் என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும். அந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு இருபத்தி மூணாயிரத்தை வச்சு எப்படி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நடத்த முடியும்? இதை புரிந்து கொள்ளாதவர்களா இவர்கள்? அவங்க மாட மாளிகைகளிலும் கோபுரங்களிலும் வாழ்றாங்கன்னா அதற்கு காரணம் என்ன? ரத்தத்தை வியர்வையாக சிந்தி நாங்க உழைச்சு நாங்க கொடுக்கிற வரி பணத்துல தானே. அந்த வரி பணத்தை எடுத்துட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கூட காக்க மாட்டீங்க அப்படின்னா யாருக்காக இந்த அரசு அப்படிங்கிறதை மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து சரியானவர்களை தேர்வு அட்லீஸ்ட் அதை செய்யுங்க. எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு குற்றம் இந்த சமூகத்துல நடந்தது அப்படின்னா அதை தீர்வு காண்பதற்கு நீதித்துறை இருக்கு. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டு வந்து ஆட்சி அரியணையில அமர்ந்ததுக்கு பிறகு அவங்களோட சட்ட காலரை பிடிச்சு நீங்க கேட்க முடியாது. ஏன் இந்த வாக்குறுதியை கொடுத்தியே, ஏன் செய்யல அப்படின்னு அவர்களுக்கு நீங்க எந்த வழக்கையும் போட முடியாது. ஆனால் உங்களுக்கு உள்ளபடியே வெளிப்படையாக தெரிகிறது, இவர்கள் எல்லாமே பொய் பொய்யான செய்திகள் தான் சொல்றாங்க. சொன்னதையும் செய்யல, சொல்லாததையும் செய்யல. பணியை நிரந்தரம் செய்வோம், வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறை கொடுப்போம் அப்படின்னா முதல்ல பணி இருந்தா தானே, வேலை எனக்கு இருந்தா தானே நீ எனக்கு விடுமுறை கொடுப்ப. இருநூத்தி எண்பத்தி அஞ்சுல வாக்குறுதியில நீங்க சொல்லிருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு ப்ராமிஸ் செஞ்சு கொடுத்தது போலவே, சத்தியம் பண்ணி கொடுத்தது போலவே வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம், உங்களுடைய சேலரி, உங்களுடைய வருமானத்தை பெருக்கி தருவோம்னு சொல்லிருக்கீங்க. ஆனா நாங்க கொடுக்கலன்னு மிரட்டுறீங்க. இங்க உண்மையாகவே ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தான் நடக்குதா, இல்ல அமைச்சர் Sekar babu பாபு அவர்களுடைய ஆட்சி நடக்குதா நமக்கு தெரியல. அவர் சொல்றது மட்டும்தான் ஒட்டுமொத்த வடசென்னையும் கேட்கணுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இங்க நடக்குது. அப்படித்தான் நீங்க ஒரு நிழல் அரசாக Sekar babu அவர்கள் நடந்து கொள்கிறார். இது வந்து ஒரு கொடுங்கோன்மையின் உச்சம். இன்னைக்கு மக்கள் கண்ணீரோடு அவதியோடு நிக்கிறாங்க அப்படின்னா அந்த கண்ணீரே நாளைக்கு இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கான ஒரு படை கருவியாக மாறும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நில்லுங்கள். நாங்க உங்களோட தான் நிப்போம், நீங்க எங்களோட நில்லுங்கன்னு கேட்டு.
ஓஹோ நம்ம ஊரு செமஜோரு, சுத்தி பாரு சுத்தம் பாரு, இது நம்ம சென்னை தாயா. ஓஹோ நம்ம ஊரு. தூய்மையான வீதினா குப்பை வண்டினாலதான் வண்டிக்குள்ள குப்பைய பிரிச்சு போடன்னா, சுத்தமான ஊருனா நம்ம சென்னை தாங்கண்ணா, வீட்டை போல நாட்டையாக்க ஒன்றாய் சேர்வோமா. ஓஹோ.
சென்னைவாசிகள் அனைவருக்கும் இந்த பாடல் ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடலாக தான் இருக்கும். ஆமா, இந்த காலையில ஒரு வெள்ளை கலர் வண்டி, அந்த வண்டியில வந்து குப்பையை வந்து தரம் பிரிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடிட்டே வருவாங்க. ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்குல நம்ம வந்து அதை போட வேண்டியிருக்கும். இந்த திட்டம் இருக்குல்ல, இந்த வண்டி, இந்த வெள்ளை கலர் வண்டி, இது வந்து இரண்டாயிரத்தி இருபதுல அதிமுக ஆட்சி சமயத்துல கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணி ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி ஒன்று அர்பேசர் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கான்ட்ராக்ட் விட்டு சவுத் சென்னையில ஏழு ஜோன்ஸ் அதுக்கு வந்து கையளிக்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்துல இந்த வண்டி, இந்த வெள்ளை வண்டி வருது இல்ல, அந்த வண்டி மட்டும் கிடையாது, மெக்கானிக்கல் ஸ்வீப்பர்ஸ் அப்படின்னா இயந்திரம் கொண்டு தரையை கூட்டக்கூடிய வண்டிகள். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கிரஷர் வண்டி, அதாவது நீங்க பாத்திருப்பீங்க, குப்பை போட்டோன்னா குப்பையை உடனே அது கிரஷ் பண்ணி அது வந்து ஒரு அதை ஒரு இந்த ஸ்டேட்டுக்கு, லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்து அது மாடிஃபை பண்ணிடும். ஸோ இந்த வண்டிகள், இத்தனை வண்டிகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்த கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்தது. அது மட்டும் இல்லாம துப்புரவு பணியாளர்களுக்கு கையுறை, காலுறை, தலைக்கு உடைக்கு எல்லாம் கவசம், இது எல்லாமே இதுல inclusive. Solid waste management plan, திடக்கழிவு மேலாண்மை, கழிவு மேலாண்மைக்காக இது கொடுக்கப்பட்டது. ஆனா இதுல எவ்வளவு விஷயம் இத்தனை ஆண்டுகள்ல முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. தென் சென்னை மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பாட்டுக்கும் இந்த இந்த ஊர் கிடக்கிற கேட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நீங்களே வந்து பாருங்க. இது தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு திட்டம், அதாவது கழிவு மேலாண்மையில. இதுல இருந்து என்ன விடிவு காலம் பிறந்திருக்கு? இங்க துப்புரவு பணியாளர்களுக்கான ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழ்வின் நிலை வந்து மேம்பட்டிருக்கா அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கணும். துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்ன? ஒண்ணு வந்து தனியார் மயமாக்குதலை எதிர்த்து போராடுறாங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம், பணி ஓய்வூதியம், அது இல்லாம பிஎஃப், இந்த மாதிரி தங்களுடைய தேவைகள். ஆஹ் இங்கிலீஷ்ல ஷியர் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது சொற்ப அடிப்படைகள். இதற்காகத்தான் பத்து நாளா அதுல ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல அந்த சனம் வந்து உட்கார்ந்து போராடிட்டு கிடக்கு. இந்த இப்ப நான் இப்ப ஒரு திட்டம் சொன்னேன்ல, இந்த திட்டம் நீங்க இனாக்ட் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆக போகுது. இதுல என்னத்தை சாதிச்சு கிழிச்சிங்க? இப்ப வடசென்னை பக்கத்துல இருக்க ஒரு மூணு ஜோனை மீண்டும் தனியார் தனியார் மயமாக்க, மூணு ஜோன் இல்ல நாலு ஜோன் நினைக்கிறேன், மீண்டும் தனியார் மயமாக்க வேண்டிய தேவை என்ன? இதுல Sekar babu அவர்கள் அவருடைய தலைமையில் மேயர் அவர்களுடன் அவங்களும் கூடி ஆஹ் பேச்சுவார்த்தை நடக்குது. தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்தில் அழைக்கிறாங்க, காலை நேரத்தில் அழைக்கிறாங்க. இதுல திரு Sekar babu அவர்களுக்கு என்ன வேலை? அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை? கே என் நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவரு அவரு இல்ல முதலமைச்சர், இல்ல துணை முதலமைச்சர், இல்ல மேயர் அவர்கள், இவங்க தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தணும், இவங்க தான் இந்த கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும். இதுல அறநிலையத்துறை அமைச்சர் எங்க இருந்து வந்தாரு? துறைமுக பகுதி எம்எல்ஏ அங்க நடக்குது அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங் வேற ஒரு பகுதியில இருந்தா அங்க போய் அவங்க உட்கார்ந்து போராட்டம் நடத்த போறாங்க. இதான் நடந்திருக்க போகுது. ரிப்பன் பில்டிங் இங்க இருக்கனால இங்க நடத்துறாங்க. இவருக்கு என்ன இவருக்கு என்ன அதுல சிக்கல்? இதுல பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும்போது நீலம் சோசியல்ல இருந்து வந்து கேள்வி கேட்கறாங்க, நீங்க யாரு? உங்ககிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஆட்சி உங்களோட வரைவுல நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இதை வந்து ப்ராமிஸ் பண்ணுச்சே, அதுக்கு என்ன பதில் அப்படிங்கும்போது, இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லையே. இதோ இருக்கு, ஜூம் பண்ணிக்கோங்க, பேஜ் நம்பர் எண்பது, இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாயிண்ட். ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். அது என்ன அப்படி ஒரு மேட்டுமைத்தனம்? சொல்றது பொய்யே. உங்களுக்கு இந்த துறை சார்ந்து எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாது, உங்களுக்கு அதை பத்தின ஒரு விஷனும் கிடையாது, அறிவும் கிடையாது. நீங்க அறநிலையத்துறையினுடைய அமைச்சர், நீங்க ஏன் இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு? அட்ரஸ் பண்ண வேண்டியவர்கள் வந்தால் அதற்கான பதில் கிடைக்கும், விடை கிடைக்கும். ஒழிஞ்சிட்டு இருக்காங்க. ஆஹ் ஏற்கனவே கான்ட்ராக்ட் ஒரு ஸ்வீடன் பேஸ் கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப பார்த்தா ஆஹ் அது வந்து கம்பெனி பேர் என்ன, ராம்கே என்விரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி வந்து ஓடி இருக்கான். டெண்டர் வந்து இங்க விடும் பொழுது ஆஹ் தன்னை அதுக்குள்ள விடுவிச்சு கொண்டிருந்திருக்கிறான். ஏனென்றால் அவன் அவன் சொன்ன அந்த காரணம் வந்து என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில எங்களால இந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ராம்கோ என்விரோ அப்படி ராம்கி என்விரோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஆஹ் கையளிக்கப்படுது, தனியார் நிறுவனத்துக்கு கையளிக்கப்படுது. இதற்கு ரொம்ப வலுவான திமுக பக்கபலம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மக்களோட பார்வைக்கே வந்து விட்டுறோம். ஆஹ் இதுல என்ன அப்படின்னா, எனக்கு பொதுமக்களுக்கு தான் ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பத்து நாளா ரிப்பன் பில்டிங் வாசல்ல, அதாவது நீங்க போடுற குப்பை, உங்க வீட்டுல இருக்கவங்க போடுற குப்பை, அதுக்கப்புறம் செடி கொடி மிருகம், ஆஹ் அதுக்கப்புறம் நீங்க இந்த வெளியே வந்து சாப்பிடும் போதெல்லாம் வந்து அது பேர் என்ன, தீனி சாப்பிட்டுட்டு அந்த நெகிழி இதை வந்து இப்படி கசக்கி தூக்கி போடுவீங்களே, போத்துல குச்சி இப்படி கசக்கி போடுவீங்களே, அதுவே ஒரு முட்டு சந்தா இருந்தா அங்க போயிட்டு அது மேல சிறுநீரும் கழிச்சு வச்சிருவீங்க. அப்புறம் இந்த வாழைப்பழ தோல், அதுக்கப்புறம் எதோ நீங்க சாப்பிட்ற பொருள் எல்லாம் போட்டு அது மக்கி போய் புழு வச்சு ஆஹ் என்னென்னவோ நடந்து இருக்கிற அந்த இதை கையுறைகள் கூட இல்லாம அள்ளி அள்ளி போட்டு கொரோனா காலத்துல இவங்க தான் முன்கள பணியாளர்கள், நாங்களாம் வெளியே போக முடியாதப்ப கூட இவங்க வந்து எங்க ஊரை வந்து சுத்தமா வச்சிருக்காங்க, இவங்களுக்கு நாங்க ஆரத்தி எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம். அவங்க ஆரத்தி எல்லாம் கேட்கலங்க, ஷியர் பேசிக்ஸ், சொற்ப அடிப்படைகள், வாழ்வதற்கான உரிமை தான் அவங்க கேட்கறாங்க. இந்த மக்கள் பத்து நாளா ஒரு பில்டிங் வாசல்ல நின்னுட்டு கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுடைய ஹெட் குவார்டர்ஸ் வாசல்ல போராடிட்டு கிடக்குறாங்களே, இந்த மக்கள் என்ன பண்றீங்க? சென்னை மக்கள் என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றீங்க? இது ஒரு மாநில அளவிலான போராட்டம், இது நம்ம எல்லாருக்கும் உரிய ஒரு சிக்கல். நீங்க அடுக்குமாடி கட்டடங்கள்ல இருந்து உங்க ஜன்னலை விட்டு நீங்க வெளியே பார்க்க பார்க்க தேவையில்லை அப்படின்னா அப்படியே அமைதியா உட்காந்துருவீங்களா? ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஷாக்கிங்காவும் இருக்கு. எதற்காக இந்த மாதிரியான ஆட்சியாளர்களை நீங்க வந்து இது பண்றீங்க? இத்தனை சுயநலம் கூடாது, இத்தனை சுயநலம், இத்தனை தன்னலம் கூடாது. மக்கள் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையணும். இந்த கோரிக்கைகள் இது போன்ற, அதாவது நெசவாளர்கள் போராடுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, நர்சிங் விமன் போராடுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, டாக்டர்ஸ் போராடுறாங்க, கண்டுக்க மா எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. இவங்க போராட்டத்தை நீங்க கண்டுக்கலைன்னா நாளைக்கு தெருவுல இறங்கி மூக்குல கை வைக்காம கூட நீங்க நடக்க முடியாதுங்க. இது ரொம்ப தப்பு. கொஞ்சமாவது பொதுமக்கள் இதை கவனத்துல கொள்ளணும். ஆட்சி மாற்றத்துக்கும் காட்சி மாற்றத்துக்கும் என்ன பண்ணணுங்கிறத இப்பவாவது யோசிக்கணும். காலம் கடந்து போயிருக்கு, தயவு செய்து யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.